இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இப்போ வசமா சிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, யாருக்கும் தெரியாம ஈஸியா அந்த விஷயத்த முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. இதுக்கப்புறம் இந்த அ மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா நம்ம விஜய் நம்பவே மாட்டாரு அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துல இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில இந்த ரஞ்ச் அதாவது ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ சீக்கிரமா மாட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்ல. ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரியோட கைய புடிச்சு அ கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்த புடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்ட விட்டு வெளிய தள்ள ஆரம்பிச்சுறாங்க. இத பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ராஜேஸ்வரி இருந்துட்டு நம்ம மல்லி அந்த வீட்ட விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காகவும், நம்ம மல்லி மேல இருந்த நல்ல அபிப்பிராயத்தை எல்லாத்தையுமே நம்ம விஜய்க்கு போக வைக்கணும் அப்படின்றதுக்காகவும் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. அவங்க செஞ்சதுனால பல தப்புகள் நடந்திருந்தாலுமே கூட, அதாவது பல தவறுகள் நடந்திருந்தாலுமே கூட, இங்க நல்ல விஷயம்னா அ ரொம்ப விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிய பத்தி இப்போ விஜய் புரிஞ்சுகிட்ட ஒரு விஷயம் தான். அத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியே நினைச்சிருந்தா கூட அந்த ஒரு நம்பிக்கைய வந்து பார்த்தீங்கன்னா குடுத்திருக்க முடியாது. மல்லினா இப்படிதான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி. ஆனா இந்த ராஜேஸ்வரி பிளான் பண்ணி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அ அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட சொ- பேசுறது, அது மட்டும் இல்லாம அன்னபூர்ணியை வந்து பார்த்தீங்கன்னா திட்டுறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான், பிரச்சனை கிடையாது. அவங்க தப்பு பண்ணியிருந்தா அந்த வந்து திட்டுறது வாஸ்தவமான ஒரு விஷயம் தான். ஆனா தப்பு பண்ணாம திட்டு வாங்கிட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டா இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு இப்படி அதாவது இந்த ஒரு விஷயம்லாம் எப்படி தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம விஜயோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசுறாங்க. அதாவது ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்போது போற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்டை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பேசுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தான் நேற்று ஏடிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் அமௌண்ட் வித்ட்ரா பண்ணிட்டு இருக்கும்போது ஆஹ் உங்க அக்கா பொண்ணு ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்க. ஏதோ ஒன் லேக் வந்து பார்த்தீங்கன்னா வித்ட்ரா பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அதுவும் உங்க கடை தான் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு வேற வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சி, என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா மல்லி தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அதாவது கோவப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் இருந்துட்டு அப்படி சொல்ற விஷயத்த கேட்டு பயங்கர அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சாங்க. அதாவது ஒரு லட்ச ரூபா அவ டெபாசிட் அதாவது டெபிட் பண்ணது, அதாவது எடுத்துட்டு வந்தது, அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா விஜயோட அந்த கார்டை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துட்டு வந்திருக்கா அப்படின்னும் போது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு இது பயங்கரமான ஒரு ஷாக் தான். ஏன்னா மல்லி தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிருந்தாங்க. அதே மாதிரி அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அது எந்த டைமுக்கு எந்த டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த க ஏடிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கிட்டத்தட்ட காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதரை மணி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே டைமில் தான் டெபிட் ஆச்சு. ஆஹ் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து நோட் பண்ணிட்டாரு. அடுத்ததாக நேராக வீட்டுக்கு வந்தால் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சாங்க. கடைசியில் இந்த ராஜேஸ்வரி சொல்லி தான் இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. ரஞ்சிதாவை போட்டு அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் ராஜி பெரியம்மா தான், அவங்க சொல்லி தான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உண்மையாக உளர ஆரம்பிச்சாங்க.
அ நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர கோவம் வருது. ஏன்னா, இப்போ நம்ம மல்லி எந்த ஒரு தப்புமே பண்ணல. அவங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஒரு பழிய போட்டு, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளி மாரி நிக்க வச்சாங்களே அப்படின்ற ஒரு கோவம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு இருந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இத சமாதானப்படுத்த முடியாது. இதுக்கு காரணம் யாரோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை குடுத்து தான் வந்து நம்ம சமாதானப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரிய இப்போ அ இந்த வீட்ட விட்டு விரட்டி விட்டுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.